யாழ்ப்பாணம் என்ற சொல்லை ஏதோ புதிதாக கேள்விப்படுறது போன்று அவருடைய செயற்பாடு எங்கள் சட்டத்துக்கு உட்பட்டவை அல்ல சட்ட ஆளுகைக்குள்ள இந்த கசட் இருக்கிறது ஆ மாவட்டத்தினுடைய காணி முடிவு தொடர்பான விடயம் நாங்கள் ஏற்கனவே அதிமதகை ஜனாதிபதி யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு முப்பத் ஜனவரி மாதம் தேதி வந்த கலந்துரையாடலே இந்த விடயங்கள் தொடர்பான தெளிவுபடுத்தலை வெளிப்படுத்தி இருந்தோம் எங்களுடைய மக்களுடைய தனியார் காணி முழுமையாக எங்களிடம் ஒப்படைக்கப்பட இந்த வந்து உடனடியாக ரிமூவ் பண்ணி காணி ஒப்படைக்கப்பட வேண்டும் எங்களது போராட்டம் தொடரும் காலமும் இவர்கள் வைத்திருந்த காணிக்கு இழப்பீடும் வழங்கப்பட வேண்டும் அவர்களுக்கு வழிவடக்கு என்ற யாழ்ப்பாணத்தில் எங்கே இருக்கு என்ன பிரச்சனை இருக்கு என்று தெரியாது து இந்த நிலைய மாறப்போகுது இந்த நிலைய போது மாறப்போகுது பலவனத்தில் சிறப்புகள் தான் எத்தனையோ அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் சார்ல்ஸ் இதுவரை விடுவிக்கப்படாத வலிகாமம் வடக்கு காணிகளின் உரிமையாளர்களது இன்று காலை யாழ் மாவட்ட செயலகத்தில் அரசாங்க அதிபர் பிரதீபன் அவர்களை சந்தித்து இந்த சந்திப்பு ஆரோக்கியமானதாக அமைந்ததுடன் கருத்து பரிமாற்றங்களும் மேற்கொள்ளப்பட்டன தொடர்ந்து அரச அதிபர் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவித்தார் இதனைத் தொடர்ந்து வெளிகாமம் வடக்கு விடுவிக்கப்படாத காணிகளின் மக்கள் பிரதிநிதிகள் யாழ்ப்பாடி தனியார் விடுதியில் ஊடக சந்திப்பு ஒன்றிணையும் நடத்தினர் செல்லலாம் நன்றி மயிலுட்டி முழுகுடியேற்ற சங்கத்தினர் யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய உயர் பாதுகாப்பு வலிய காணிகள் முடிவு தொடர்பாக இன்று காலை சந்தித்து கலந்துரையாடி தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்திருந்தார்கள் கடந்த வாரம் ஜனாதிபதி செயலகத்திற்கு சென்று அங்கு தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருந்ததாகவும் அது தொடர்பான தொடர் நடவடிக்கையினுடைய ஒரு அங்கமாக இன்று மாவட்ட அரசாங்க அதிபரை சந்தித்து தங்களுடைய தேவைப்பாடுகளையும் அல்லது தங்களுடைய கோரிக்கைகளையும் முன்வைத்திருந்தார்கள் அதன் அடிப்படையிலே இந்த விடயம் யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய காணி விடுவிப்பு தொடர்பான விடயம் நாங்கள் ஏற்கனவே அதிமேதகை ஜனாதிபதி யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு முப்பத் ஜனவரி மாதம் முப்பத்தொராந்தாம் தேதி வந்த கலந்துரையாளிலே இந்த விடயங்கள் தொடர்பான தெளிவுபடுத்தலை வெளிப்படுத்தியிருந்தோம் அந்த வெளிப்படுத்தல் மூலம் எங்களுடைய யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இந்த உயர் பாதுகாப்பு விலைய காணிகளாக முப்படை மற்றும் போலீசாரிடம் இருக்கின்ற காணிகளுடைய விவரங்கள் தொடர்பாகவும் அதனுடைய விடுவிக்கப்பட வேண்டிய தேவை விவரம் தொடர்பாகவும் எங்களுடைய கோரிக்கை முன்வைத்திருந்தோம் அந்த கூட்டத்திலே யாழ்ப்பாணம் பலாலி வீதியினுடைய முக்கியத்துவம் தொடர்பாகவும் பிரஸ்தாபிக்கப்பட்டு அந்த வீதியை முழுமையாக மக்களுடைய பாவனைக்காக விடுவிக்க வேண்டிய தேவைப்பாடுகள் தொடர்பாகவும் கலந்து இருந்தோம் அதே வேளையிலே விடு ஏற்கனவே விடுவிக்கப்பட்ட இருநூற்றி முப்பத்தி நாலு ஏக்கர் காணிகள் விவசாய தேவைக்காக மட்டும் விடுவிக்கப்பட்டிருந்தது அந்த காணிகளிலே மக்களுடைய குடியிருப்புக்காக அல்லது குடியிருப்பு தேவைகளுக்காக அந்த காணியை பயன்படுத்துவதற்குரிய அனுமதியை வழங்குமாறும் கோரிக்கை விட்டிருந்தோம் அந்த கோரிக்கைகள் தொடர்பாக அல்லது எங்களாலே வழங்கப்பட்ட கோரிக்கைகள் தொடர்பாக இன்று இவர்களுடன் கலந்துரையாடப்பட்டது அதேபோல அதே போல இந்த மயிலொட்டி முழுடியேற்ற சங்கத்தினர் ஏற்கனவே இந்த வர்த்தமானி அறிவித்தல் மூலம் காணிகள் சுவீரிக்கப்பட்டிருக்கின்ற தன்மையை வெளிக்காட்டி அதனை வர்த்தமான அறிவித்திலிருந்து நீக்குவதற்குரிய நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறும் அவங்களிடத்திலே கோரிக்கை முன்வைத்திருக்கின்றார்கள் அதே வேளையிலே நாங்கள் இந்த முழுதம் தொடர்பாக ஜால்பாடம் மாவட்டத்தினுடைய முழுமையான நிலவரம் தொடர்பாக விரைவிலே ஜனாதிபதியினுடைய செயலாளருக்கு பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளருக்கு முழுமையான அறிக்கையொன்றை அனுப்புவதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் தற்போது மேற்கொண்டிருக்கின்றோம் அந்த வகையிலே இந்த காணி பிடிப்பு தொடர்பாக எங்களுடைய கலந்துரையாளர்களே கொழும்பிலிருந்து வருகின்ற ஜனாதிபதி அதிமதக ஜனாதிபதி அமைச்சர்கள் வருகின்ற போது இந்த காணி விடுவிப்பு தொடர்பான கோரிக்கைகளை நாங்கள் முன்னிலைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம் வழிவடக்கு காணி பிடிவிக்கப்படாத மக்கள் சார்பாக இங்கே வந்திருக்கிறோம் எங்களது இந்த இருபத்தொராந்தேதியிலிருந்து காணி பிடிப்புக்கான அமைதி வழி போராட்டம் மயிலட்டியிலே மக்களால் முன்னெடுக்கப்பட்டது அதற்கு தகுந்த பதில்கள் கிடைக்காத பட்சத்தில் இந்த மாதம் பதினைஞ்சாந்தேதி ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாக ஒரு அமைதி வழி போராட்டம் நடத்தி ஜனாதிபதி மாளிகைக்கு சென்று சென்றோம் அதற்கு அதற்கும் எங்களுக்கு சாதகமான பதில் கிடைக்கவில்லை காரணம் என்னன்னா வலிவடக்கு என்றொரு இடம் இருக்கிறது ஜனாதிபதி மாளிகையை செய்ய சேலத்தில் இருக்கிற செயலாளர்களுக்கு தெரியாமல் இருக்கிறது அதற்கான ஆதாரங்கள் அவர்கிட்ட இல்லை இங்கே இருந்து எங்களுடைய அதிரச அரச அதிகாரிகள் கவன காரணமாக அறிவிக்கவில்லையோ அல்லது தெரியாது அதற்கான ஆவணங்களை அங்கே அவையால் சமர்ப்பிக்கவில்லை அதன் காரணமா அவைளுக்கு வழிவடக்கு என்ற யாழ்ப்பாணத்தில் எங்கே இருக்கு என்ன பிரச்சனை இருக்கு தெரியாது இந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பர்தமானி அறிவித்தல் விடுக்கப்பட்டும் அது இன்னும் அவைகளுக்கு தெரியாமல் இருக்கிறது அதற்கான பூர்வாங்க வேலைகள் செய்யவில்லை காணி விட்டு விடப்பட்டிருக்கிறது ஆனா விடப்பட்ட ஆறாயிரத்தி முந்நூறு ஏக்கர் காணியிலே இன்னும் ரெண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் இன்னும் விடா விடுபடாமல் இருக்கிறது அந்த விடுபட்ட மிகுதி காணியும் அரசகாணியாகவே இருக்கிறது அந்த வர்த்தகமானி அறிவித்தல் சட்டபூர்வமாக விடுவிக்கப்படும் வரைக்கும் அந்த காணி அவ்வளவுமே அரசகாணியாக தான் இருக்கும் ஆகவே அந்த வர்த்தகமானி அறிவித்தல் கட்டாயம் விடுவிக்கப்பட வேணும் அதே நேரம் எங்களுடைய மக்களுடைய தனியார் காணி முழுமையாக எங்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் அதற்கு எங்கள எங்களது போராட்டம் தொடரும் நாங்கள் இனி மேலதிகமாக இன்றைக்கு அரசாங்களை சந்தித்திருக்கின்றோம் அவரும் அதற்கு சாதகமான பதில் கூறியதாக இல்லை காரணம் தாங்கள் அறிவித்திருக்கிறோம் அவியல் தெரியாது என்று சொன்னால் தங்களுக்கு தெரியாண்ட மாதிரி ஒரு தடிக்கலைப்பான பதிலையே சொல்லினோம் காணி புடிவிக்கப்பட்டிருக்கு புடிவிக்கப்பட்டிருக்குன்னா இந்த வர்த்தகமாக அறிவித்தல் ரத்து செய்வதன் மூலம்தான் எங்களுடைய மக்களுக்குரிய உரிமையை உரிமை கிடைக்கும் நாங்கள் உறுதியை வச்சிருக்கலாம் ஆனால் அந்த உறுதி உறுதி வந்து இந்த வர்த்தகமான அறிவித்தலின்படி அரசகாணி ஆகவே இந்த உறுதியிலே எந்த விதமான ஆகவே இந்த வர்த்தகமானி அறிவித்தல் கட்டாயம் ரத்து செய்யப்பட வேண்டும் இதற்காக அரச அதிகாரிகள் சரி ஜனாதிபதி செயலகம் சரி சாதகமான பதிலை எங்களுக்கு தர வேண்டும் என்று மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம் என் பேர் ஜாட்சன் நான் ஒரு மனித உரிமை செயற்பாட்டாளர் மட்டும் சிவ சமூக நிறுவனங்களுடைய இருக்கிறேன் இன்னைக்கு உண்மையில் வந்து ஒரு நீண்ட காலமாக வடக்கில் வந்து வழிவடக்கு மக்களுடைய காணி வந்து முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக இலங்கை அரசினால் தேசிய பாதுகாப்புக்கென அபகரிக்கப்பட்டு இன்று வரைக்கும் அந்த காணிய விடுதலை விடுவிப்புக்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து கொண்டு வருகின்றோம் அந்த வகையில கடந்த இருபத்தி ஓராம் தேதி தொடக்கம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அதாவது ஐநாவுடைய ஆணையாளர் இங்கே இருந்த காலத்தில் இருபத்தி மூன்று தொடக்கம் இருபத்தி ஆறு காம் தேதி வரைக்குமான அந்த காலத்துல வந்து வழிவடக்கு மக்களால் தொடர்ச்சியாக ஒரு கவனையை போன்று முன்னெடுக்கப்பட்டு நடந்து பெற்றது அது அவருடைய காதுக்கும் அது சென்றிருக்க வேண்டும் என்றதை நாங்கள் வலியுறுத்தி ஆவணங்களை அவருக்கு சமர்ப்பித்திருந்தோம் அந்த காணி விடுதலையில சர்வதேசமும் பொறுப்பு கூற வேண்டும் என்றதுல வலியுறுத்தி இருந்தோம் அதே நேரத்தில் அதன் தொடர்ச்சியாக இந்த காணி விடுவிப்பினுடைய அடுத்த கட்டமாக ஜனாதிபதியினுடைய அஹ் செயலகத்துக்கு முன்னாக அந்த கோல்பேசுல வந்து இங்கிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட இருநூறு பேருக்கு மேல் அந்த ஜனாதிபதி செயலத்துக்கு முன்னுக்கு ஒரு கவனீர்ப்பை நாங்கள் முன்னெடுத்திருந்தோம் எங்களுடைய காணியை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று கடந்த அரசுகள் போல் இந்த அரசும் இதுக்கு போக்கு சாட்டுக்கள் சொல்ல முடியாது இது காணியை விட்டே ஆகவே என்ற ஒரு உறுதிமொழியோட வந்த அரசு ஆகவே எங்களுடைய காணியை விடுதலை செய்ய வேண்டும் என்று அப்போது அங்கிருந்த ஒரு ஐந்து பேரை போலீஸ் அதிகாரிகளினால் ஜனாதிபதியினுடைய மக்கள் தொடர்பு செயலத்தை கூட்டிச் சென்றிருந்தார்கள் அங்கு அவர்கள் அங்கு போன போது அங்கு ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட செயலாளர் நாங்கள் சந்தித்து இருந்தோம் அப்போது அவர் எங்களுடைய விடயத்தை கேட்டு அறிந்து கொண்டார் அதுல நாங்கள் பிரதானமாக வலி வடக்குல இருந்திருந்தோம் வழி வடக்குல இருந்து வந்த ஏதோ எங்களை யாழ்ப்பாணம் என்ற சொல்லை ஏதோ புதிதாக கேள்விப்படுறது போன்று அவருடைய செயற்பாடை எங்களுக்கு அவதானிக்க கூட வழிவடக்குல இருக்க காணி விடுவிக்க அப்போதுதான் அவர் தந்த ஆவணங்களை தேடிய போது அவர்கிட்ட இருந்தது ஒரே ஒரு கடிதம் மட்டும்தான் எங்களுக்கு தெரியப்படுத்தினார் அதாவது வழிவடக்கு காணி மீட்போர் என்று சொல்லி ஒரு கடிதம் மட்டும்தான் இருக்கு அப்ப இதுவரைக்கும் வழிவடக்கில் இருந்து நடந்த கவனீர்ப்புகள் அவர்கள் சமர்ப்பித்த ஆவணங்கள் ஜனாதிபதி வருகையின் போது மக்களால முன்வைக்கப்பட்ட விடயங்கள் எங்கும் அவரிடம் பதிவுல நாங்கள் எங்களுக்கு காண்பிக்கவும் தொடர்பாக அவர்கிட்ட இருக்கண்டும் எங்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டேன் அது இருந்த நேரம் தான் உடனடியாக ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு அமைச்சுக்கு தான் கடிதம் அனுப்புவதாக சொல்லி உடனடியாக எங்களை இருக்க வச்சு ரெண்டு மணிக்கு மனத்தியாலத்துக்கு மேலே உடனடியாக பாதுகாப்பு செயலகத்துக்கு ஒரு கடிதம் ஒன்று அடிச்சிருந்தார் அப்போது நாங்கள் முன்வச்சம் வழிவடக்கும் மக்களுடைய காணி இந்து வரைக்கும் வந்து அந்த அது ஜனாதிபதி எங்களுடைய ஜனாதி பல தடவை காணிய விடுவிக்கிறார் என்று சொன்னார் இன்று வரைக்கும் அதே இன்று வரைக்கும் இரண்டாயிரத்தி பதிமூன்று அஞ்சாம் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி கெசட் பண்ணப்பட்டிருக்கு ஆறாயிரத்தி முன்னூத்தி பதினேழு ஏக்கர் காணி இன்று வரைக்கும் இந்த கெசட் ஆளுகையில இருக்கும் போது இங்கு வருகின்ற கடந்த கால ஜனாதிபதிகளாக இருக்கலாம் தற்போதைய ஜனாதிபதிகளாக இருக்கலாம் காணியை நாங்கள் இருநூறு ஏக்கர் விடுறோம் முன்னூறு ஏக்கர் விடுறோம் பாதையை துறந்திருக்கிறோம் என்று சொல்வது அத்தனையும் சட்டத்துக்கு உட்பட்டவை அல்ல சட்ட ஆளுகைக்குள்ள இந்த கசட் இருக்கிறது ஆகவே இன்று வரைக்கும் அந்த காணிகள் எதுவும் விடுவிக்கப்பட்டாலும் சட்ட ரீதியாக இன்னும் விடு விடுவிக்கப்படவில்லை என்பதை நாங்கள் ஆணித்தரமாக அவருக்கு எடுத்துரைச்சோம் அதே போல நாங்கள் இன்று நாங்கள் மாவட்ட செயலாளரை சந்தித்தோம் மாவட்ட செயலாளருக்கும் நாங்கள் தெரியப்படுத்தினோம் இந்த காணி இன்று வரைக்கும் மக்களுடைய காணி அவரிடம் கேட்ட போது இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் காணி இன்னும் விடுதலை செய்ய வேண்டியிருந்ததாக அவர் தெரியப்படுத்தினார் அதே நேரத்துல நாங்கள் தெளிப்படை அஹ் டிஎஸ்ஓபிஸுக்கு ஆர்டிஏ போட்டோம் அதுல இரண்டாயிரத்தி எண்ணூத்தி எட்டு ஏக்கர் காணி என்னும் விடுவிக்க வேண்டும் என்றதை அவங்க தெரியப்படுத்தினா நான் ரெண்டையும் ஒப்பிட்டு இது மாவட்ட செயலாளரிடம் கேட்டேன் அவங்க ரெண்டாயிரத்தி எண்ணூறு சொல்றாங்க நீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்றாங்க இடைக்கு இருக்கிற முன்னூற பேட்டிய தொடர்பினர் அப்போ இன்று வரைக்கும் அவரும் அதை கலைச்சு கொண்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி எண்ணூறு நான் சொன்னேன் நீங்கள் ஒரு பொறுப்பு வாய்ந்த அதிகாரி இப்படி கதைக்க முடியாது கெசட்ல இருக்கிறத தெளிவுபடுத்த வேணும் மக்களுக்கு இன்னும் ஆறாயிரத்தி முன்னூற்றி பதினேழு ஏக்கர் காணி விடு விடுவிக்கப்படையில்லை என்றுதான் சட்ட ஆவணம் அது சட்ட ஆளுகை மிக்க இன்னும் இருக்குது அதை விடுத்து ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் விடணும் என்று சொல்றது எல்லாம் அது பொருத்தம் அல்ல ஆகவே இந்த கெசட்டை வந்து உடனடியாக ரிமூவ் பண்ணி மக்கள கையில காணி ஒப்படைக்கப்பட வேணும் அதே போல இன்று வரைக்கும் மக்கள காணியை நாங்கள் கலம்பு காரியாலயத்துக்கும் தெரியப்படுத்தியிருந்தோம் இங்கேயும் சொல்லிக்கலாம் உங்களுடைய ஆவணத்துல வந்து எங்கேயாவது இன்று இராணுவம் பிஸ்னஸ் பண்றது மக்களுடைய காணியில விவசாயம் குறிப்பிட்டு இருக்கிறீர்கள் என்று கேட்க அவர்கள் அதை பற்றிய எந்தவித ஆஹ் தெளிவுபடுத்தலையும் எங்களுக்கு போதிய அளவு வழங்கவில்லை ஆகவே நாங்கள் இப்ப இவர் சந்திச்ச எங்களுடைய செயலாளருக்கு சொல்லியிருக்கிறோம் தெளிவாக எத்தனை ஏக்கர் காணி இவர்கள் வந்து விவசாயம் செய்கிறார்கள் மக்களுடைய காணிகளை விடுவிக்க வேண்டியது கப்பால இந்த கெசட்டை ரிமூவ் பண்றதுக்கு உடனடியாக நீங்கள் ஏற்பாடு செய்யப்பட வேண்டும் அதே நேரத்துல கேட்டிருந்தோம் எவ்வளவு காலத்துக்கு இந்த உங்களுடைய முன்னெடுப்பை செய்யப்படுறீங்கன்னு தனக்கு ஒரு மூன்று கிழமை கேட்டிருக்கிறார் இருக்கிறார் தாங்கள் தொடர்பாக உடனடியாக ஜனாதிபதி செலுத்திற்கு மேலதிகமாக அனுப்பி வைப்பதாக முழு தகவல்களையும் அப்போ நான் கேட்டிருந்தேன் இப்போதான் புதுசாக ஆரம்பிக்கப்பட போறீங்களோ அன்று கேட்டிருந்தேன் இவ்வளவு காலமும் அது தொடர்பான பல வகுப்பு இல்லை ஆண்டு கேட்டிருந்தேன் அவர் ஜனாதிபதி காணி விடுவிக்கப்பட்டு கேட்டவர் தான் கெசட்டை பற்றி கேட்கவில்லையாம் அப்ப அவருக்கும் இன்றைக்கு ஒரு கெசட்ட பிரதியை அவருக்கும் கொடுத்துட்டு வந்தோம் இந்தாருக்கு இருக்கு இந்த கேசட் என்று சொல்லி இத கவனத்துல செலுத்த சொல்லி அதே நேரத்துல இந்த மக்களுடைய காணியை வந்து விடுவிப்பதற்கு மட்டுமில்லை இந்த மக்களுடைய காணி இவ்வளவு காலமும் இவர்கள் வைத்திருந்த காணிக்கு இழப்பீடும் வழங்கப்பட வேண்டும் என்றதையும் அவருக்கு தெளிவுபடுத்தி இருந்தோம் ஏன்னென்று சொன்னா மக்களுடைய காணி இவ்வளவு ஏக்கர் காணி அது யாழ்ப்பாணத்துல வந்து ஏனைய மாவட்டங்களோட அதிகமான தனியார் காணிகளை கொண்ட மாவட்டம் ஜாழ் மாவட்டம் அதுல வந்து வழி வடக்கில் இருக்கிற மக்களுடைய உறுதி காணிகள் ஆகவே அவர்களுடைய காணி இவ்வளவு காலமும் நீங்கள் விவசாயம் செய்து வருமானம் கொட்டல்கள் கட்டி பல்வேறு உற்பத்தி நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொண்டதுக்கு அந்த மக்களுக்கான இழப்பீடும் வழங்கி உடனடியாக இந்த கெசெட்டரையும் இந்த காணியை வழங்க வேண்டும் என்றதை அவருக்கு தெரியப்படுத்தினோம் அதே நேரத்துல ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னாலே இந்த காணியை நீங்கள் தொடர்ந்து இது பண்ணல என்று சொன்னால் அனைத்து மக்களும் வந்து கூடாரம் அடித்து அங்கே தங்குவோம் என்றதையும் ஜனாதிபதியினுடைய பிரத்யேக செயலாளருக்கு நாங்கள் தெரியப்படுத்தியிருந்தோம் நன்றி